உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலை நிற்பான். ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு. உலகமும் அதில் உள்ள காரியங்கள் எல்லாம் ஒழிந்து போகுமா, ஆனா கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிற மனிதர்கள் மாத்திரமே நிலை நிற்பார்கள்னு வசனம் சொல்லுது. அது என்ன சித்தம்? ஆண்டவர் நம்மை படைக்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். இந்த நோக்கத்திற்காக தான் இந்த நோக்கத்திற்காக தான் உன்னை நான் படைச்சேன், இந்த நோக்கத்திற்காக தான் உன்னை என்னை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் ஒரு ஒரு சித்தம் இருக்குது. இப்போ உங்களை சுற்றி உள்ள பொருட்களை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்களேன். ஏதோ ஒரு காரியம் உங்களை சுற்றி ஏதோ ஒரு ஒரு லைட் பாக்குறீங்களா, இல்ல ஒரு ஃபேன் பாக்குறீங்களா, இல்ல ஒரு வாட்டர் பாட்டில் பாக்குறீங்களா, இல்ல வேற எந்த பொருள் உங்களை சுற்றி இருக்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது பாருங்களேன், அதோடைய அமைப்பு, அதோடைய கலரா இருக்கட்டும், அதோடைய ஷேப்பா இருக்கட்டும், அதோடைய தன்மையா இருக்கட்டும், அது எல்லாமே அதை எந்த நோக்கத்திற்காக உருவாக்குனாங்களோ, லைக் அதுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கும். ஒரு பர்பஸ் இல்லாம எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே உருவாக்க மாட்டாங்க. அப்போ என்னை சுற்றியுள்ள பொருட்கள், நான் சுற்றி பார்க்கிற, என்னை சுற்றி சூழ்ந்திருக்கிற எல்லா பொருட்களுமே அதோடைய பர்பஸை வைத்துதான் அதனுடைய வெளி தோற்றமே இருக்குது. அதோடைய வெளி தோற்றம் சும்மா இருக்காது, எல்லாமே அதோடைய பர்பஸ் பொறுத்து. அப்போ எந்த நோக்கத்திற்காக ஒரு பொருளை உருவாக்குனாங்களோ அந்த நோக்கத்தின்படி அந்த பொருளுடைய அமைப்பு இருக்கும். மத்த எந்த காரியத்திற்குமே அந்த பொருள் பயன்படுத்தவே முடியாது, அந்த நோக்கத்திற்காக மட்டும்தான். இப்போ ஒரு பெண் எடுத்துக்கிறீங்க, பெண்ணுன்னா அதை வச்சு எழுத மட்டும்தான் முடியும், வேற எதுவும் முடியாது. பெண்ணை வச்சு நான் அழிக்க முடியாது, பெண்ணை வச்சு வேற எதுவுமே செய்ய முடியாது, பெண்ணை வந்து நான் வந்து ஒரு போனா யூஸ் பண்ண முடியாது. இல்ல, பெண்ணா அது ஜஸ்ட் எழுத மட்டும்தான் என்னால யூஸ் பண்ண முடியும். அப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் அதோடைய பர்பஸ் இருக்கு. பர்பஸை பொறுத்து தான் அந்த பென். ஏன் பென் வெறும் சின்னதா லைக் ஒரு சின்ன ஒரு டியூப் மாதிரி இருக்கு? பெருசா இருக்கலாம், அது குண்டா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது கையில பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு லாங்கான ஒரு விஷயமா ஒரு பெரிய ஒரு பாக்ஸா இருக்கலாம். இல்ல அந்த ஷேப்ல அதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, அந்த ஷேப் அதுக்கு சூட் ஆகாது. எந்த ஷேப்னா ஜஸ்ட் கையில ஹோல்ட் பண்ற மாதிரி, ஹேண்டில் பண்ற மாதிரி சின்ன ஒரு லென்த்தான ஒரு ஸ்ட்ரிப் இருந்தா மட்டும் போதும். அப்பதான் அழகா நம்மளால எழுத முடியும். சோ அந்த ப்ராடக்டோட கிரியேஷன் எதை பொறுத்துனா அதோடைய பர்பஸை பொறுத்து இருக்கு. அப்போ உங்களையும் என்னையும் ஆண்டவர் உருவாக்கும் பொழுது, உங்களையும் என்னையும் தேவன் வணையும் பொழுது, உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க வேண்டிய அந்த தாளந்துகளை கொடுக்கும் பொழுது, நமக்கு என்ன அழைப்போ என்ன சித்தமோ அதற்கு தகுந்தவாறு தான் தேவன் நமக்கு கொடுத்து வச்சிருக்கார். அதற்கு ஏற்றவாறு தான் தேவன் நமக்கு கொடுத்து வச்சிருக்கார். அப்படி இல்லைன்னா நம்மளா நமக்கு கொடுக்கப்பட்ட சித்தம், நம்ம கொடுக்கப்பட்ட திட்டத்தை நம்ம பயன்படுத்தாம இருந்தா நம்ம தவறான பாதையில போவோம். நமக்கு சம் நிம்மதியும் சமாதானமும் இல்லாம இருக்கும். நம்ம அப்படி ஒரு நாளும் இருக்கவே கூடாது. நம்மளுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் மாத்திரம்தான் இருக்கும். அதற்கு மேலாக ஒரு வசனம் சொல்லுது, உலகம் அதில் உள்ள ஆசை இச்சைகளும் ஒழிந்து போகுமா.
அப்ப எதற்கு முதலாவது அந்த வார்த்தையை சொல்லிட்டு தேவன் தன்னுடைய சித்தத்தை பத்தி சொல்றாருன்னா, நம்ம எல்லா ஜனங்களும் உலகத்துல இதை செய்யணும், எனக்கு இது விருப்பம் அது விருப்பம் இது அதுன்னு சொல்லிட்டு எது சத்தியமோ எது உண்மையான வழியோ அதை விட்டு விலகி நம்ம தேவனுக்கு பின்பாக போகிறத விட்டு விட்டு நம்முடைய சொந்த பலத்துல சொந்த இஷ்டத்திற்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், இல்லப்பா அதெல்லாம் ஒழிந்து போகும், அதெல்லாம் ஒன்றுமில்லாம போகும், கடைசி எது தெரியுமா நிலை நிற்கும்? நீ என்னுடைய சித்தத்தை செய்வது. என்னுடைய சித்தத்தை செய்கிறது மட்டும்தான். அந்த சித்தத்தை செய்கிற காரியமா இருக்கட்டும், இல்ல அதை செய்கிற மனிதர்களா இருக்கட்டும், இல்ல அதற்கு உதவி செய்கிற ஏதோ ஒரு காரியமா இருக்கட்டும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற ஜனங்கள் மாத்திரமே நிலை நிற்பார்கள். அவர்கள் மாத்திரமே உயிரோடு காக்கப்படுவார்கள். மனுஷனுடைய வாழ்க்கை இந்த பூமியில நிலையானது அல்ல. ஒரு நொடி பொழுதுல எல்லாம் முடிஞ்சிருது. ஒரு நொடி பொழுதுல நேத்தி ராத்திரி பேசிட்டு இருந்த ஒரு மனிதர்கள் நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் ராத்திரி இந்த பூமியில இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு நாள்ல மனுஷனுடைய வாழ்க்கை தலைகீழாக போகிறது. நிறைய பேர் கேள்விப்படுறோம், நல்லா போறாங்க, ரோட்ல போயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டு முடியாம வரும்பொழுது வெறும் அந்த பிரேதமா வராங்க. அப்ப நிலையில்லாத இந்த வாழ்க்கை, இதுல நம்ம எத்தனை போராடுறோம், எத்தனை கஷ்டம், எத்தனை தவிப்பு, எவ்வளவு பொறாமை, எவ்வளவு போட்டி, எவ்வளவு மேட்டுமை, எவ்வளோ எத்தனையோ காரியங்கள் நமக்குள்ள எழும்பி வருகிறது. ஆனா வசனம் சொல்கிறது, அதெல்லாம் ஒரு நாள் ஒழிந்து போகும். எனக்கு இது வேணும் பிடிவாதமா இதை செய்யறது, அதை செய்யறது, இதை பண்றது, அதை பண்றது, என்னமோ பண்றோம். ஆனா முடிவுல மரணம்னு வரும்பொழுது நம்மளால அந்த இடத்துல எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியல. அது நம்முடைய கை மீறி போகிற காரியங்கள், அது உங்களுடைய பலத்திற்கு மிஞ்சின காரியம். உலகத்துல எத்தனையோ சயின்ஸ், எத்தனையோ டெக்னாலஜி, எத்தனையோ அட்வான்ஸ்மெண்ட் வந்தாலும் இந்த மரணத்திற்கு ஒரு முடிவை யாராலையும் கொடுக்கவே முடியல. அதற்கப்புறம் என்ன, மனுஷனோட நிலைமை எங்க ஆங்கிறது, எங்கிருந்து வந்தார்கள், இதெல்லாம் எந்த சயின்ஸாலையும் கண்டுபிடிக்க முடியாது, எந்த டெக்னாலஜி இதற்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா இது மனிதர்களுக்கு உட்பட்ட விஷயம் இல்ல. மனிதர்களை மீறி தேவன் ஒருவர் இருக்கிறார். மனுஷங்க சொல்லுவாங்க தாம் தான் எல்லாம், அவரை மீறி தேவன் ஒருவர் இருக்கிறார். மனுஷங்களுடைய வாழ்க்கை புல்லை போன்றதும் பூவை போன்றதும் ஒரு நொடி பொழுதுல ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஒரு நொடி பொழுதுல, ஒரு இமை பொழுதுல அவர்கள் தோன்றினதும் தெரியாது, மறைஞ்சதும் தெரிஞ்சாது, தெரியாம ஒன்றுமில்லாமல் போயிடும். இப்படி நிலையில்லா வாழ்க்கைய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம், நிலையில்லா இந்த காரியத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப இதுல எது நிரந்தரமானது, எது உண்மையானது, எது சத்தியமானது, எது உண்மையானது அதை தெரிந்து கொண்டு அதற்கு பின்பாக போக பழகுங்கள். உலகத்துல இருக்க ஆசை, உலகத்துல இருக்க இச்சை, உலகத்துல இருக்க தேவை, இதெல்லாம் ஒழிந்து போகும். அலெக்சாண்டர் the great கேள்விப்பட்டிருக்கோம், இதை செய்தார், அதை செஞ்சார். அந்த மனுஷன் சின்ன வயசுல முக்காவாசி உலகத்தை பிடிச்ச மனுஷன். கிட்டத்தட்ட எழுபது பெர்சன்டேஜ் ஆஃப் the உலகத்தை அவர் பிடிச்சாராம் சின்ன வயசுல. அவர் கிட்டத்தட்ட ஏதோ ஒரு மு முப்பத்தி நாலோ முப்பத்தி மூணு மூணு வயசுலயோ அவர் அந்த மனுஷன் மரிச்சு போயிட்டார். கிட்டத்தட்ட அந்த வயசுல மரிச்சு போயிட்டார் அந்த மனுஷன். அதுக்கப்புறம் ஃபர்தரா எங்கேயும் போகவே இல்லை.
அந்த மனுஷன் சின்ன வயசுல மரிச்சு போயிட்டார். ஆனா அந்த சின்ன வயசுல கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ள, பத்துல இருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ள உலகத்தையே அந்த மனுஷன் பிடிச்சாராம். ஆனா அந்த மனுஷன் மரிக்கும் பொழுது ஒரு காரியத்தை செய்து விட்டே இருந்தார். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் கிரேட் பிசிஷியன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவர் சொன்னாரு, நான் மரிக்கும் பொழுது நீங்க தான் என்னுடைய சரீரத்தை சுமந்து கொண்டு போகணும், நான் சம்பாரிச்ச எல்லாவற்றையுமே தெருவிலே போட்டு கொண்டு போகணும், என்னை தூக்கி கொண்டு போகும் பொழுது அந்த பெட்டிக்கு வெளியாக என்னுடைய கைகளை விரித்து வைத்து என்னை நீங்க தூக்கி கொண்டு போகணும். இதெல்லாம் ஏன் அந்த மனுஷன் சொன்னார்னா, இந்த உலகத்துல நான் உலகத்தை சம்பாதிச்சேன், காசு பணத்தை சம்பாதிச்சேன், பெரிய பெரிய நபர்கள் என்னோடு இருந்தார்கள். ஆனா போகும்பொழுது வெறுங்கையனாதான் போகிறேன், ஒன்றுமில்லாமல் போகிறேன், வெறுங்கையனா திரும்பி போகிறோம். இதை உலகத்திற்கு நிரூபித்து காமிச்சார். இதை வேற யாராவது சாதாரண மனுஷங்க சொல்லியிருந்தா நம்ம கண்டுக்க கூட மாட்டோம். ஆனா உலகத்தை பிடித்து பெரிய பெரிய சாதனை செய்து அந்த மனுஷன் சொல்லுகிறார். அப்ப அந்த மனுஷனுக்கு அது புரிகிறது, நான் இவ்வளோ செஞ்சேன் அவ்வளோ செஞ்சேன், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத விஷயம், இதெல்லாம் உண்மை நிலையில்லாத விஷயம். மரணம்னு வரும்பொழுதுதான் எல்லா மனுஷங்களுக்கும் அந்த ஞானமே வரும். அப்பதான் உட்காந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க, அப்பதான் கடவுளை தேட ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் வயதான காலத்துலதான் தேவனை தேட ஆரம்பிப்பாங்க. அது அல்ல, அது அல்ல. இத்தனை வருஷம் வாழ்ந்த காலம் எல்லாம் உங்களுடைய சொந்த இச்சையின்படி வாழ்ந்த, சொந்த விருப்பத்தின்படி வாழ்ந்த காலம் எல்லாம் ஒழிந்து போகும், ஒன்றுமில்லாமல் போகும் வசனம் சொல்லுது. அப்ப எது நிலையானது? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறது. நீங்க யாரா வேணா இருங்க, ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் அந்த பாதையில உங்களை நடத்த போதுமானவரா இருக்கார். அது எவ்வளவு கடினமான பாதையா இருக்கட்டும், எவ்வளவு கஷ்டமான பாதையா இருக்கட்டும், அந்த சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை அழகாய் வெல வெலனோடு சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஏன்னா கர்த்தர் உங்க பட்சத்துல இருப்பார். அவருடைய சித்தத்தை செய்யும் பொழுது அவர் உங்க கூடவே உங்கள் பட்சத்திலே தான் இருப்பார். சோ அதனால சோர்ந்து போகாம தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்தா மட்டும் போதும். அதற்கப்புறம் தேவன் நீங்க என்னென்ன என்னென்ன செய்யணும்ட்டு அவரே உங்களுக்கு கற்பித்து கொடுப்பார். சித்தத்திற்கு ஒப்பு கொடுங்க, அவ்வளவுதான். ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் இதை செய்யறேன், இதை போகிறேன், இதை பண்றேன், எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு துணை நில்லுங்க அப்படின்னு சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தா மட்டும் போதும். ஆண்டவர் உங்களை அழகாய் நடத்த போதுமான தேவனா இருக்கிறார். இப்ப ஒரு விச அவரை நோக்கி ஜெபிச்சாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக தேவனே உமக்கு நன்றி ஐயா. ஐயா, உம்மை சார்ந்து வாழ்கிறோம் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் தன்னுடைய சொந்த இச்சையின்படியும் சொந்த விருப்பத்தின்படியும் சொந்த பிரயாசத்தின்படியும் நாடி தேடுகிறார்கள், ஓடுகிறார்கள் ஆண்டவரே. அப்ப அதனுடைய விளைவாய் கஷ்டமும் வலியும் வேதனையும் நிறைந்த வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. உலகத்திற்கு பின்பாக, பணத்திற்கு பின்பாக, பேருக்கு பின்பாக, அதிகாரத்திற்கு பின்பாக, பதவிக்கு பின்பாக போன எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா அவர்கள் கஷ்டப்பட்டு போராடி பெற்றுக்கொண்டார்கள். அதை பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் இப்போ நிம்மதியும் சமாதானமும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஒன்றுமில்லாமல் வெறுங்கையா இருக்கிறார்கள் ஆண்டவரே. பரிசுத்த தேவனே, அபிஷேகநாதனே, அவர்கள் ஒன்றுமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா அவர்களை நிறைத்தள்ளுவீராக. உடைய கரம் அவர்களை நிறைத்தள்ளட்டும், உடைய அபிஷேகம் அவர்களை நிறைத்தள்ளட்டும், உடைய ஆவி அவர்களை நிறைத்தள்ளட்டும் ஆண்டவரே. நீர் பரிசுத்த தேவனா இருக்கிறீர், நீர் மகிமையின் ராஜாவா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அந்த ஜனங்களுக்கு நீர் கற்பித்துக் கொடும், அந்த ஜனங்களுடைய இல்லத்தை உடைய அபிஷேகத்தினால் நிறைத்தள்ளும், அந்த ஜனங்களை உடைய ஆவினால் நிறைத்தள்ள போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், பரலோக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த ஜனங்களுக்கு உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்குறாங்க. அவங்க வாழ்-, வாழ்க்கை வலியும் வேதனையும் நிறைந்ததா இருக்கு ஆண்டவரே. உம்முடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே. அவர்களை எடுத்து பயன்படுத்தும், அவர்களை எடுத்து பயன்படுத்தும். அபிஷேக நாதனே உமக்கு நன்றி, ஆளுகை நிறைந்தவரே உமக்கு நன்றி, அப்பா பிதாவே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே, உடைய அபிஷேகம் இருக்கட்டும் ஆண்டவரே, உடைய ஆளுகை இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, தேவனே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி அப்பா. நீர் சர்வத்தையும் செய்து கொடுக்க போறமைக்காக நன்றி அப்பா. அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவர், தெரிந்து கொண்டவர் நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. சர்வத்தையும் செய்யுங்க. உம்மை நாடி உம்மை நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தி அவர்களை அபிஷேகம் செய்யுங்க. அந்த சித்தத்தை சுதந்திரத்துக் கொள்கிற பிள்ளைகளாய் நீர் அவர்களை மறுரூபமாக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே கூட இருங்கப்பா, ஆசீர்வதிங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய வல்லமையாலும் அபிஷேகத்தாலும் நிறைத்தள்ளுங்க. சர்வத்தையும் செய்ய போறமைக்காக உமக்கு நன்றி. நீர் சர்வ வல்லமையுள்ளவர், நீர் அபிஷேகம் நிறைந்தவர், சகலவற்றையும் செய்யுங்க, நீர் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பெரிய பெரிய காரியங்களை செய்து கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கூட இருங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன்.